மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழகம் முழுவதும் 100% கொரோனா நோயை ஒழிப்பதற்காக தமிழகம் முழுவதும் சுமார் 40,000 கொரோனா தடுப்பூசி முகாம்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருக்கின்றார்கள். அதற்குண்டான அறிவிப்பினை ஆணையாக பிறப்பித்திருக்கிறார்கள். தமிழகம் முழுவதும் காலை 7 மணியிலிருந்து மாலை 7 மணி வரை வருகின்ற 12/9/2021 நாளன்று அந்த முகாம்களை நடத்துவதற்காக மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். அந்த முகாம்கள் கோவையில் நடைபெறவிருக்கிறது. கோவையில் இதுவரைக்கும் தடுப்பூசி போடாதவர்கள் இந்த மெகா தடுப்பூசி முகாமை பயன்படுத்தி கொண்டு அந்த முகாமிலே பங்கெடுத்து ஊசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த ஊசி போடுவதற்கு இதுவரைக்கும் யார் யாரெல்லாம் ஊசி போடாமல் இருக்கிறார்களோ அந்த மக்களை எல்லாம் அணுகி அவர்கள் தடுப்பூசி போட்டுக்கொள்வதற்குண்டான முயற்சிகளில் கோவையில் இருக்கக்கூடிய அனைத்து தரப்பு மக்களும் ஈடுபட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். கோவையில் இருக்கக்கூடிய நம்முடைய கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்கள் அத்தனை பேரும், அதாவது இன்ஜெக்ஷன் ஊசி இது வரைக்கும் போடாதவங்க அத்தனை பேருமே ஊசி போடுவதற்குண்டான அந்த விழிப்புணர்வை மக்களிடத்தில் ஏற்படுத்துவதற்கு நம்முடைய கோவை மாநகர் கிழக்கு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கழக நிர்வாகிகளும் தீவிரமாக பணியாற்றி அந்த முகாம்களில் பொதுமக்கள் பெருமளவில் பங்கேற்று தடுப்பூசி போட்டுக்கொள்வதற்கும், அதே போலவே முற்றிலும் கொரோனா இல்லாத மாநிலமாக நம்முடைய மாண்புமிகு தமிழக முதலமைச்சருடைய தலைமையில் செயல்படுகின்ற இந்த ஆட்சியில் ஒரு மிகச்சிறந்த ஒரு மாநிலமாக, கொரோனாவை முற்றிலும் ஒழித்த மாநிலமாக இந்த மாநிலத்தை உருவாக்குவதற்கு முதலமைச்சருடைய தலைமையில் நாம் செயல்படுவோம் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.